ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Eva Samayal. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டு பக்கம் ஒரு கொசு கூட வராமல் இருக்கிறதுக்கு நாலு யூஸ்ஃபுல்லான tips தாங்க ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த நாலு டிப்ஸில் உங்களுக்கு எது வந்து ஈஸியாக இருக்கோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். நாலுமே நல்ல எஃபெக்டிவான டிப் தாங்க. கொசுனால நிறைய பேர் நிம்மதியாக தூங்க முடியாமல் இருப்பாங்க. அவங்களுக்குலாம் இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. கொசு வராமல் இருக்க ஃபஸ்ட்டு டிப் என்னன்னு பார்க்கலாங்க. இந்த மாதிரி ஒரு சின்ன கிண்ணம் எடுத்திருக்கேன். சின்ன கிண்ணம் அல்லது உங்கள் வீட்டில் அகல் விளக்கு இருந்துச்சுன்னா அதை கூட நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் நம்ம கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாங்க. நல்லெண்ணெய் இந்த அளவுக்கு சேர்த்திங்கனாலே போதும். இப்போ அடுத்ததாக இதில் வந்து நான் வந்து ஒரு கற்பூரம் எடுத்திருக்கேங்க. இதை வந்து இந்த மாதிரி நல்லா நுணுக்கி எடுத்து சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி கையை வச்சு நல்லா நுணுக்கி எடுத்து சேர்த்துட்டு அடுத்ததாக இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு காஃபி பவுடர் சேர்த்துருக்கேங்க. நீங்கள் என்ன காஃபி பவுடர் யூஸ் பண்ணுறீங்களோ எது வேணாலும் சேர்த்துக்கலாம். காஃபி பவுடரோட ஸ்மெல் பார்த்தீங்கன்னா கொசு மட்டும் இல்லாமல் ஈக்களுக்குமே சுத்தமாக பிடிக்காதுங்க. ஸோ இதோட வாடைக்கு வந்து பார்த்திங்கன்னா கொசு மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டு பக்கம் ஈ தொல்லையும் இருக்காதுங்க. இப்போ அடுத்ததாக இதுக்குள்ளே வந்து ஒரு திரி சேர்த்துக்கலாம். நான் வந்து கொஞ்சம் அகலமான நூலை வந்து கொஞ்சம் சின்னதாக கட் பண்ணி எடுத்து அதை வந்து இது போல் அந்த எண்ணெய்க்குள்ளே டிப் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து இந்த மாதிரி ஓரமாக வச்சுட்டு இதில் வந்து நம்ம நெருப்பு பற்ற வச்சிடலாங்க. இந்த நெருப்பு வந்து பற்ற வைக்கும் போதே நமக்கு வந்து இந்த காஃபி பவுடரோட ஸ்மெல் வந்து நல்லா வந்துக்கிட்டே இருக்குங்க. இந்த ஸ்மெல் வந்து நமக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா கொசு ஈக்களுக்கெல்லாம் சுத்தமாக பிடிக்காது. ஸோ உங்கள் வீட்டு பக்கம் வரவே செய்யாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் எடுத்துக்கோங்க. இந்த வெங்காயத்தில் மேல் பகுதியிலையும் கீழ்ப்பகுதியிலையும் இது போல் கத்தியை வச்சு சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ அடுத்ததாக இந்த தோலை வந்து இந்த மாதிரி உரித்து எடுத்துக்கலாங்க. தோல் உரித்து எடுத்துட்டு இந்த வெங்காயத்தை கத்தியை வச்சு பாதியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து வீடியோவில் காட்டுற மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ அடுத்ததாக நான் வந்து இந்த மாதிரி ஒரு ஆறு கிராம்பு எடுத்திருக்கேங்க. இந்த ஆறு கிராம்பை நம்ம வந்து ஒன்று ஒன்றா எடுத்து இந்த மாதிரி வெங்காயத்தில் ஒரு சைடில் கட் பண்ணி எடுத்திருந்தோம் இல்லையா, அதில் வந்து இது போல் கொஞ்சம் கேப் விட்டு விட்டு நல்லா டைட்டாக நீங்கள் வந்து உள்ளுக்குள்ளே வந்து குத்தி விட்டுருங்க. வெங்காயத்தோட ஸ்மெல், கிராம்போட ஸ்மெல்லாம் கொசுவுக்கு சுத்தமாக பிடிக்காதுங்க. ஸோ நீங்கள் இந்த மாதிரி செய்யும்போது கொசு வந்து உங்கள் வீட்டு பக்கம் கண்டிப்பாக வரவே செய்யாது. இப்போ அடுத்ததான் நான் என்ன எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா டூத் பிக் எடுத்திருக்கேன். அதாவது பல் குத்துற குச்சி இருக்கு இல்லையா, அதுதான் எடுத்திருக்கேன். உங்கள் வீட்டில் இந்த மாதிரி பல் குத்துற குச்சி இல்லைன்னா கவலையப்படாதீங்க. நம்ம வீட்டில் வந்து ஈ குச்சிலாம் வச்சுருப்போம் இல்லையா, அதுலேருந்து கூட நீங்கள் வந்து நாலு குச்சி உடச்சி எடுத்து யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த டூத் பிக்கை நம்ம வந்து இந்த மாதிரி வெங்காயத்தில் அந்த கிராம்பு வந்து குத்தி வச்சுருக்கோம் இல்லையா, அதில் வந்து ஓரமாக இது போல் நம்ம வந்து அந்த டூத் பிக்கை நல்லா டைட்டாக உள்ளுக்குள்ளே வந்து சொருகி விட்டுறலாம்.
பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் கேப் விட்டு நாலு டூத் பிக்கும் சொருகி விட்டுருங்க. இப்போ அடுத்ததாக நமக்கு தேவைப்படுறது என்னென்னா இந்த மாதிரி சின்ன மெழுகுவத்தி. நம்ம பர்த்டே மெழுகுவத்திலாம் நம்ம வந்து வாங்கி வீட்டில் வச்சுப்போம் இல்லையா, அதுதான் எடுத்திருக்கேங்க. இந்த மாதிரி சின்ன மெழுகுவத்தி இல்லைன்னா உங்கள் வீட்டில் பெரிய மெழுகுவத்தி தான் இருக்குது அப்படின்னா அதில் கூட நீங்கள் வந்து கத்தி அல்லது கத்திரிக்கோலை வச்சு நீங்கள் வந்து சின்னதாக கட் பண்ணி எடுத்து கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மெழுகுவத்தியை நம்ம வந்து இந்த மாதிரி வெங்காயத்தோட சென்டரில் வந்து சொருகி எடுக்கணும். ஸோ இந்த சென்டரில் வந்து இந்த மாதிரி நீங்கள் ஒரு கத்தியை வச்சு சின்னதாக ஓட்டை போட்டு எடுத்துக்கோங்க. இந்த மெழுகுவத்தியோட சைஸுக்கேற்ப நீங்கள் வந்து ஓட்டை போட்டு எடுத்துக்கோங்க. ஒரு சின்ன ஓட்டை வந்து போட்டு எடுத்துட்டு இதுக்குள்ளே வந்து இந்த மாதிரி மெழுகுவத்தியை சொருகி வச்சுக்கலாம். இந்த மெழுகுவத்தி வந்து பார்த்திங்கன்னா டூத் பிக்கை விட கொஞ்சம் ஹைட்டாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால நான் வந்து இதை இன்னும் கொஞ்சம் நான் வந்து கட் பண்ணி எடுக்க போகிறேங்க. ஒரு சிசரை வச்சு கட் பண்ணி எடுத்துட்டேன். இந்த மாதிரி அந்த டூத் பிக்கோட அளவுக்கேற்ப நீங்கள் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. மெழுகுவத்தி ஆடுற மாதிரி இருக்குது, சரியாக ஸ்ட்ராங்காக உள்ளே ஃபிட் ஆகலை அப்படின்னா நம்ம உள்ளுக்குள்ளே வந்து அந்த வெங்காயம் வந்து கொஞ்சம் கட் பண்ணி எடுத்திருந்தோம் இல்லையா, அந்த பீஸையே உள்ளுக்குள்ளே போட்டு நீங்கள் அப்படியே டைட்டாக நீங்கள் வந்து ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா மெழுகுவத்தி வந்து நல்லா ஸ்ட்ராங்காக உள்ளே வந்து ஃபிட் ஆகிடுங்க. இப்போ அடுத்ததாக இன்னொரு பீஸ் வெங்காயம் இருக்கு இல்லையா, அதை வந்து எடுத்து இந்த மாதிரி அந்த டூத் பிக் மேலே வந்து குத்தி விட்டுறலாம். பாருங்கள், நான் வீடியோவில் காட்டுற மாதிரி இந்த மாதிரி டூத் பிக் மேலே வந்து குத்தி நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. பாருங்கள், இது பார்க்குறதுக்கு இப்படி தான் இருக்குங்க. இது பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும். இப்போ இது வந்து கீழே வந்து ஸ்டாண்ட் மாதிரி இருக்கணுங்கிறதுக்காக அடியில் வந்து நான் இந்த மாதிரி ஒரு கொட்டாங்குச்சி வச்சுருக்கேங்க. ஒரு தேங்காய் சிரட்டை வச்சுக்கோங்க. இந்த மாதிரி தேங்காய் சிரட்டை அல்லது ஒரு கிண்ணம் அல்லது ஒரு தட்டு கூட நீங்கள் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்ததாக நம்ம வந்து உள்ளே வந்து மெழுகுத்திரி வச்சுருக்கோம் இல்லையா, அதில் வந்து நெருப்பு வந்து பொருத்தி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நெருப்பு வந்து பற்ற வச்சு எடுத்துட்டு இந்த மாதிரி சரட்டை அல்லது தட்டு அல்லது ஒரு கிண்ணத்தில் வச்சுடுங்க. வச்சுட்டு நீங்கள் எந்த ரூமில் தூங்குவீங்களோ அந்த ரூமில் இதை அப்படியே எடுத்துகிட்டு போய் சாயங்காலம் ஆறு மணிக்கிட்ட நீங்கள் வந்து பற்ற வச்சிட்டிங்கனாலே போதுங்க. கொசு வந்து உங்கள் வீட்டு பக்கம் வரவே செய்யாது. நீங்களும் நிம்மதியாக தூங்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த நெருப்பு வந்து அந்த வெங்காயத்தில் படப்பட இந்த வெங்காயத்தோட ஸ்மெல்லு, கிராம்போட ஸ்மெல்லுலாம் நல்லா வருங்க. ஸோ இந்த ஸ்மெல் வந்து பார்த்திங்கன்னா கொசுக்களுக்கு சுத்தமாக பிடிக்காதுங்க. ஸோ நான் உங்கள் வீட்டு பக்கம் வரவே செய்யாது. இந்த மெழுகுவத்தி உங்களுக்கு வந்து கரைஞ்சிருச்சு அப்படின்னா நீங்கள் இன்னொரு மெழுகுவத்தி எடுத்து உள்ளுக்குள்ளே வந்து சொருகி வச்சு எடுத்து யூஸ் பண்ணிக்கலாங்க. இதே வெங்காயத்தை நீங்கள் வந்து டெய்லியுமே யூஸ் பண்ணலாம். இந்த வெங்காயம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற வரைக்கும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம்.
ஒரு சின்ன கிண்ணம் எடுத்திருக்கேன். இதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வேப்ப எண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த வேப்ப எண்ணெய் பார்த்திங்கன்னா நிறைய கடைகளில் கிடைக்கும், நாட்டு மருந்து கடைகள்லையும் கண்டிப்பாக கிடைக்குங்க. வேப்ப எண்ணெய் உங்கள் வீட்டில் இல்லை அப்படின்னா நம்மள நிறைய பேர் வீட்டில் வேப்ப மரம் வச்சுருப்போம் இல்லையா, வேப்ப இலை இருந்தாலே போதுங்க, நம்ம வீட்லேயே வேப்ப எண்ணெய் ரெடி பண்ணலாம். அது எப்படி ரெடி பண்ணுறதுன்னு நான் வீடியோவில் பின்னாடி சொல்லியிருக்கேன், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நான் ஒரு பேப்பர் எடுத்திருக்கேன். இதில் அஞ்சு கற்பூரம் சேர்க்க போகிறோம். சேர்த்துட்டு இந்த பேப்பரை வந்து இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு இடிக்கல் வச்சு இதை நல்லா தட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா தட்டி எடுத்துட்டு இதை நம்ம வேப்பெண்ணெய்க்கு மேலே சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. வேப்ப எண்ணெய் நம்ம வீட்டிலையே எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு பத்து கொத்து வேப்ப இலை எடுத்துக்கோங்க. அதை நல்லா உருவி எடுத்து சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக அதில் வந்து ஒரு நூறு எம்எல் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அடுப்பை நல்லா மிதமான தீயிலேயே வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா கலந்து விடுங்க. அந்த வேப்ப இலையில இருக்கிற சாறு எல்லாமே அந்த எண்ணெயில் வந்து நல்லா ரிலீஸ் ஆகி வரும். வேப்ப இலையோட நிறம் வந்து பச்சை கலர்லேருந்து லைட்டாக ப்ரௌன் கலரில் வர ஆரம்பிக்கும்.
நம்ம வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சுட்டு அதை வடிகட்டி எடுத்துட்டிங்கன்னா வேப்ப எண்ணெய் ரெடி பண்ணிடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாளைக்கு அப்படியே இருக்குங்க. இதை ஒரு கண்டெய்னரில் நீங்கள் ஸ்டோர் பண்ணிவிட்டு எப்போல்லாம் வேணுமோ யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்ததாக நான் வந்து ஒரு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேங்க. இதை வந்து இந்த மாதிரி தோல் சீவி எடுத்துக்கோங்க. இதில் சென்டரில் வந்து ஒரு கத்தியை வச்சு ஒரு சின்ன குழி வந்து போட்டு எடுக்க போகிறோம். இந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தோண்டி எடுத்தீங்கன்னா ஈஸியாக நம்மளால் குழி போட முடியும். இப்போ பாருங்கள், நான் வந்து இந்த மாதிரி ஒரு குழி போட்டு எடுத்திருக்கேன். இப்போ அடுத்ததாக நம்ம வேப்பெண்ணையும் கற்பூரமும் சேர்த்து கலந்து எடுத்தோம் இல்லையா, அதை வந்து கையால் தொட்டு இது போல் வெங்காயத்துக்கு மேலே நல்லா தடவி விடுங்க. இப்போ அடுத்ததாக பார்த்திங்கன்னா நான் வந்து இந்த மாதிரி ஒரு மூடி எடுத்திருக்கேன். நம்ம கடைகளில் ஜூஸ் பாட்டில், வாட்டர் பாட்டில்லாம் வாங்கினோம்னா கிடைக்கும் இல்லையா, அந்த மூடி தான் எடுத்திருக்கேன். இதை வந்து வச்சுட்டு அதுக்கு மேலே நீங்கள் இந்த மாதிரி வெங்காயத்தை வச்சிட்டிங்கன்னா அது ஒரு ஸ்டாண்ட் மாதிரி இருக்கும். இப்போ அடுத்ததாக இந்த வெங்காயத்துக்கு மத்தியில் வந்து நம்ம குழி போட்டிருக்கோம் இல்லையா, இதுக்குள்ளே வந்து நம்ம ரெடி பண்ணி எடுத்த எண்ணெயை சேர்த்துக்கலாம். இப்போ அடுத்ததாக நான் இந்த மாதிரி கொஞ்சம் அகலமான நூல் வந்து சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதில் நம்ம ரெடி பண்ணி எடுத்த எண்ணெயை தொட்டு இது போல் நல்லா தடவிக்கலாம். தடவி எடுத்துட்டு அதுக்கப்புறமா இதை வந்து இந்த மாதிரி இதுக்குள்ளே வந்து விட்டுருங்க. பாருங்கள், போட்டாச்சு. இப்போ அடுத்ததாக இதை பற்ற வச்சிடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான கொசு விரட்டி ரெடி பண்ணிட்டோம். இதை வந்து உங்கள் வீட்டில் கொசு தொந்தரவு எங்கே ஜாஸ்தியாக இருக்கோ அங்கே வந்து பொருத்தி வைக்கலாம். முக்கியமாக நீங்கள் வந்து எங்கே படுப்பீங்களோ, ஹாலாக இருக்கட்டும் ரூமாக இருக்கட்டும், எங்கே தூங்குவீங்களோ அங்கே வந்து ஒரு ஆறு மணிக்கு மேலே பொருத்தி வச்சிங்கன்னா போதுங்க. ஒரு கொசு கூட உங்கள் வீட்டு பக்கம் வரவே செய்யாதுங்க. மூடிக்கு பதிலாக அந்த வெங்காயத்துக்கு அடியில் நீங்கள் ஒரு சின்ன தட்டு வச்சு கூட யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம சேர்த்துருக்கிற வேப்ப எண்ணெய், கற்பூரம், இந்த வெங்காயத்தோட வாடை வந்து கொசுவுக்கு சுத்தமாக பிடிக்காதுங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் கொடுக்குங்க. உங்கள் வீட்டு பக்கம் கொசு வந்து எட்டி கூட பார்க்காதுங்க. இதோட வாடை பார்த்தீங்கன்னா கொசு மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்டில் கரப்பாம்பூச்சி வேறு ஏதாவது ஒரு பூச்சி இருந்தால் கூட அந்த பூச்சியும் உங்கள் வீட்டை விட்டு ஓடியே போயிடுங்க. நம்ம கடைகளில் அதிக காசு கொடுத்து கெமிக்கல் கலந்த லிக்யூட் யூஸ் பண்ணி ஒரு பிரயோஜனமும் இருக்காதுங்க. அதுக்கு நம்ம வீட்லேயே ஈஸியாக இயற்கையான முறையில் கொசு விரட்டி இது போல் ரெடி பண்ணலாம். நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். ரெண்டு டிஷ்யூ பேப்பர் எடுத்துக்கோங்க. டிஷ்யூ பேப்பர் உங்கள் வீட்டில் இல்லை அப்படின்னா நீங்கள் நியூஸ் பேப்பர் கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த டிஷ்யூ பேப்பரை இந்த மாதிரி ரெண்டாக ஃபோல்டு பண்ணி எடுத்துக்கோங்க.
பாருங்கள், நான் வீடியோவில் காட்டுற மாதிரி நீங்கள் ஃபோல்டு பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ரெண்டாக மடித்து எடுத்துட்டு கீழே வச்சிடலாம். இப்போ அடுத்ததாக இந்த டிஷ்யூ பேப்பருக்கு மேலே வந்து கொஞ்சமாக காஃபி பவுடர் சேர்த்துக்கலாங்க. காஃபி பவுடர் வந்து சேர்த்துட்டு நம்ம வந்து ப்ரெட்டில் ஜாம் வந்து அப்ளை பண்ணுவோம் இல்லையா, அது போல் தான் இந்த மாதிரி எல்லா பக்கமும் நல்லா ஸ்ப்ரெட் ஆகுற மாதிரி அப்ளை பண்ணுங்கள். இந்த மாதிரி காஃபி பவுடர் வந்து ஒரு லேயர் சேர்த்ததுக்கப்புறமா அதுக்கு மேலே வந்து இந்த மாதிரி ஒரு கற்பூரத்தை எடுத்து இந்த மாதிரி நல்லா நுணுக்கி எடுத்து சேர்த்துக்கோங்க. இப்போ அடுத்ததாக இந்த டிஷ்யூ பேப்பருக்கு மேலே இன்னொரு ஒரு டிஷ்யூ பேப்பரை வச்சு கவர் பண்ணிக்கோங்க. கவர் பண்ணிவிட்டு நம்ம ஃபஸ்ட்டு சேர்த்த மாதிரி தான் இதுக்கு மேலே வந்து கொஞ்சம் காஃபி பவுடர் எடுத்து அப்படியே தூவி விட்டுட்டு இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடலாம். ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா இதுக்கு மேலே வந்து ஒரு கற்பூரத்தை எடுத்து இந்த மாதிரி நல்லா நுணுக்கி எடுத்து சேர்த்துக்கோங்க. இந்த காஃபி பவுடர், கற்பூரம் இதோட ஸ்மெல்லுக்கே பார்த்தீங்கன்னா கொசு வந்து கண்டிப்பாக உங்கள் வீட்டு பக்கம் வரவே செய்யாதுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ அடுத்ததாக இந்த மாதிரி கீழே இருந்து நல்லா டைட்டாக உருட்டி எடுத்துக்கோங்க. லூஸாக உருட்டிடக்கூடாது, நல்லா டைட்டாக இந்த மாதிரி நல்லா உருட்டி எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போ அடுத்ததாக நான் வந்து இந்த மாதிரி ஒரு சின்ன தட்டு எடுத்திருக்கேன். இந்த தட்டுக்கு மேலே நம்ம ரெடி பண்ணி எடுத்ததை வச்சிடலாம். வச்சுட்டு இது போல் நம்ம வந்து ரெண்டு பக்கத்துலேயும் நெருப்பு வந்து பற்ற வச்சிடலாம். இந்த மாதிரி நெருப்பு பற்ற வச்சதுக்கப்புறமா நம்ம உள்ளே சேர்த்துருக்க அந்த காஃபி பவுடரு, கற்பூரம் அதோட வாசனை வந்து சூப்பராக வருங்க. இதோட வாசனைக்கு வந்து பார்த்திங்கன்னா கொசு, ஈ எதுவுமே உங்கள் வீட்டு பக்கம் வரவே செய்யாதுங்க. இதிலிருந்து வரக்கூடிய புகை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நேரத்துக்கு அணையாமல் அப்படியே இருக்குங்க. இதை நீங்கள் அப்படியே எடுத்துகிட்டு போய் நீங்கள் எந்த ரூமில் தூங்குவீங்களோ அந்த ரூமில் எடுத்து ஓரமாக வச்சிட்டிங்க அப்படின்னா இதோட ஸ்மெல்லுக்கே பார்த்திங்கன்னா கொசு, ஈ எதுவுமே வராதுங்க. நீங்களும் நிம்மதியாக தூங்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நாலுமே நல்லா எஃபெக்டிவான டிப் தாங்க. இதில் உங்களுக்கு எது ஈஸியாக இருந்துச்சோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். நிறைய பேர் கொசுனால நிம்மதியாக தூங்க முடியாமல் இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.